ஷேக்ஸ்பியர் பிறப்பதற்கு முன்னாடியே Tamil அச்சு உலகை அதிசயப்படுத்தியதை நம்புவீங்களா? ஆங்கில இலக்கியத்தின் பிதாமகராக போற்றப்படும் வில்லியம் ஷேக்ஸ்பியர் பிறப்பதற்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே முதல் Tamil நூல் அச்சிடப்பட்டுவிட்டது. தமிழின் இலக்கிய வரலாறு போலயே அச்சு வரலாறும் பாரம்பரியமானது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்து நாலு பிப்ரவரி பதினொன்னு அன்னைக்கு போர்த்துகீசிய நாட்டின் தலைநகரமான லிஸ்பனில் முதல் Tamil நூலை வெளியிட்டனர். Tamil மொழியிலும் போர்த்துகீசியத்திலும் அமைந்த திருமறை சிற்றேடு எனும் தலைப்பில் அந்த நூல் வெளியானது. தூத்துக்குடியைச் சேர்ந்த வின்சென்ட் த நசரேத், ஹோர்கே கார்வாலோ, தோமா த குருசு எனும் இந்த மூவரும் அந்நூலை உருவாக்கினர். இந்த நூலில் தமிழ்ச் சொற்கள் லத்தீன் வரி வடிவத்தில் எழுதப்பட்டிருந்தது. முழுவதும் தமிழில் உருவான முதல் நூல் தம்பிரான் வணக்கம். இந்த நூல் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டில் அச்சிடப்பட்டது. ஐரோப்பிய மொழிகளைத் தவிர பிற மொழிகளில் அச்சாக்கம் செய்யப்பட்ட முதல் மொழி என்ற பெருமை தமிழுக்கு உண்டு. வரலாறு எழுதப்படவில்லை, தமிழால் அச்சிடப்பட்டது. அதான் நம்ம Tamil. மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு Subscribe பண்ணுங்க.